வணக்கம் அன்பு நண்பர்களே. நண்பர்களே, இப்போ எங்கே இருந்தா போடு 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 அப்படியே விடு. சாமி ஏற்றுமானூர் சிவன் கோயிலில் இருக்கிறோம். ஏற்றுமானூர் சிவன் கோயிலில் காலை உணவு வந்து சாப்பாடு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் வச்சு நம்ம சாமி எல்லாருக்கும் பரிமாறிக்கிறோம். பாருங்க. இல்லை லைனாக வாங்கிப்பா, லைனாக வாங்கிக்கோ. அட லைனாக வாங்கிக்கலாம். ஃபோனை தாண்டிங்களா? ஃபோனை தாண்டிங்களா? ஆ வா, தமிழா இல்லாமல் இருக்க முடியாது. என் தம்பி தம்பி இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் என் தம்பி இல்லை. பார்த்துங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எல்லாரும் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வணக்கம் சாமி. வா லைன் வா. எல்பி ஊறுகாய் திட்டமாக வை, ஊறுகாய் திட்டமாக வை, ஊறுகாய் கொஞ்சம் கொஞ்சமாக வை. ஆ நான் வேணாம் மதியம். சாமி ஏற்றுமானூர் சிவன் கோயிலில் இருக்கிறோம். வாங்க, யாரா அந்த வழியில் வந்தால் வாங்க சாப்பிட்லாம். சாமி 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 சாமி, பதட்டமாகாதீங்க.
பார்த்து வாங்கிக்கோ. கொஞ்சம் நேரம் கொஞ்சம் ஆ போதும்.
ரசம், சாம்பார், அப்பளம்.
அந்த காய் மட்டும் போகிறாங்க.
காயா கொடுப்பா, காயா கொடு கொஞ்சம்.
கண்ணு இல்லை, அந்த கண்ணில் இருக்குடா.
காய வச்சு போடு.
அந்த போட்டாங்க போட்டாங்க.
சாப்பிடு சாப்பிடு. தங்கசாமி அமைதியாக உட்காந்துங்கிறாரு. நெத்தியில் பொட்டு வர வைக்க காலம். குட்டி சாமிகளை பாருங்க. சாமி சரணம், சாமி சரணம், சாமி சரணம். ஏய் வாங்க நண்பர்களே, நம்ம வண்டியில் சாப்பாடு இருக்குது. எரிமேலி வண்டியினாலும் நம்ம வண்டியில் மதியம் சாப்பாடு இருக்கும். வாங்க சாப்பிட்லாம்.
அப்புறம் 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 அது வாங்கி சொல்லு.
ரசம் சாம்பார் சாம்பார் போடு. நீ சாப்பிடு சாமியா, நீ சாப்பிடு. ஆ எனக்கு வேணாம், போதும். காலைல சாப்பிட்டல. இதான் ஒரே வேக்காடாக்குதுங்க. ஆ எங்கள் பால்கார சாமி பார்த்துங்க, கண்ட்ராக்டரு. சாம்பார் வாங்கிக்கோ, சாம்பார் வாங்கிக்கோ, கொஞ்சம் கொஞ்சம் சாம்பார் வாங்கிக்கோ.
சுவாமி சரணம். வாங்க சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம். ஆமா, சக்தி சாமி காட்டாம எப்படி எல்லாரும் ஒரு ரவுண்டு முடிச்சுட்டாங்க. தம்பி விஜய் தாங்க இவரு.
சாம்பாரா?
போடு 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 போடு. சாம்பார் கொடுப்பா, சாம்பார் கொடு சாமி, சாம்பார் கொடு அவருக்கு. சாம்பாரில் உப்பா போடுப்பா. வாங்கிக்கலாம், அது கிடக்குதுவா, வாங்கிக்கலாம், வாங்கி வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். இங்கே தான் நின்று தரேன். ஆ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க. ஏ பார்த்து
ஆ
ரசம் ரசம் கொடுப்பா, அவங்களுக்கு ரசம் கொடுப்பா.
எல்லாரும் கவர் பண்ணுவா, எல்லாரும் கவர் பண்ணுவோம். மாமா உட்காந்து அப்படியே உள்ளே போய் உட்காரு போ, அப்பதான் போட்டாலும் இது. ஆ ஆ சாம்பார் அப்படியே ஷார்ட்டாக எடுத்துன்னு போ.
என்ன சாமி சாமி வேற என்ன வேணுமா? சாம்பார் சாம்பார் கொடுப்பா, சாம்பார் கொடு, சாம்பார் கொடுப்பா. சாம்பார் கொடுங்க. அப்படியே ஆலிவையா அமர்ந்ததோ டபுள் முக்கா.
யாருக்குப்பா சாம்பார்? என்ன?
சாப்பிடுறோம் மதியம் மதியம்.